பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் மஸ்அலத்து ஸாலிஸத்து, மூன்றாவது சட்ட விளக்கம். கைஃபியத்துல் மஸ்ஹி வ சிஃபத்துஹு, மஸ்ஹ் செய்வதின் முறை. கைஃபியத் முறை, கைஃபியத்துன்னு சொன்னா முறை என்ற அர்த்தமாகும். எப்படி மஸ்ஹ் செய்யறது, அதனுடைய தன்மை என்ன? அல் மஹல்லுல் மஷ்ரூஉ, மார்க்கம் சட்டமாக ஆக்கியிருக்கக்கூடிய இடமானது மஸ்ஹு வாஹிரல் ஹுஃபி, ஹுஃபினுடைய மேல்புறத்தில் மசஹ் செய்வதாம். ஹுஃபினுடைய அல்லது காலுறையினுடைய மேல்புறத்தில் மசஹ் செய்வதுதான் மார்க்கம் காட்டியுள்ள, மார்க்கம் ஏற்படுத்தியுள்ள முறையாகும். இந்த ஹுஃப் அல்லது காலுறையின் மீது மேல்புறமாக மசஹ் செய்வது, மேல் புறமாக மசஹ் செய்வதுதான் வாஜிப், கடமையாகும். சரிங்களா? கைஃபியத்துல் மஸ்ஹி, மசஹ் செய்வதின் முறை என்னன்னு சொன்னா, ஐ யம்சஹ அக்தர அலல் ஹுஃபி, ஹுஃபுடைய மேல்புறத்தில் அதிகமான பகுதிகளை மசஹ் செய்வதாகும். அதற்கான ஆதாரம் லி ஹதீஸில் முகீரா முகீரா இப்னி ஷுஅபத ரலியல்லாஹு அன்ஹு, முகீரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய செய்தி ஆதாரமாக இருக்குது. அந்த செய்தியில பையன ஃபீஹி, முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தெளிவுபடுத்துறாங்க. வஸ்ஃப மஸ்ஹி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஹுஃபிஹி ஃபில் உதுஇ, நபி அவர்கள் ஒது செய்யும் போது அவங்க அணிந்திருந்த ஹுஃபின் மீது எப்படி மஸ்ஹ செய்தார்கள் என்ற முறையை முகீரா ரலியல்லாஹு அன்ஹு, முகீரா இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விவரிக்கக்கூடிய ஹதீஸ் ஆதாரமாக இருக்குது. ஃபகால முகீரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். யம்சஹு, அவர்கள் மஸ்ஹ செய் செய்யக்கூடியவர்களாக, அலல் ஹுஃபைனி, ஹுஃபுகள் மீது, இரண்டு ஹுஃபுகள் மீது, அலா ஸாஹிரிஹிமா, இரண்டு ஹுஃபுகளுடைய மேல்புறத்தின் மீது நபி அவர்கள் மசஹ செய்வதை தடவுவதை நான் பார்த்தேன் என்பதாக முகீரா முகீரத் இப்னு ஷுஅபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
ஆதார நூல் அஹ்ரஜஹு அத்-திர்மிதி ரஹிமஹுல்லாஹ் தொண்ணூற்றி எட்டாவது இலக்க ஹதீஸாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வகால ஹசனுன், இது ஹசன் தரத்தில் உள்ள செய்தி என்பதாக இமாம் திர்மிதி ரஹிமஹுல்லா கூறுகிறார்கள். வகால அல் அல்பானி ரஹிமஹுல்லா, இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா ஹசனுன் சஹீஹுன், ஹசன் சஹீஹ் என்பதாக அவங்க இந்த ஹதீஸ் தொடர்பாக விளக்கம் கூறு கூறுகிறார்கள். சஹீஹு திர்மிதியில சொல்லியிருக்கிறாங்க எண்பத்தி ஐந்தாவது செய்தியாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எனவே இந்த ஆதாரத்தின் அடிப்படையில் காலுறைகள் அணிந்திருக்கிறவங்க, அதே போல ஹுஃப் அணிந்திருக்கிறவங்க மசஹ செய்யும் போது மேல்புறமாக மசஹ செய்ய வேண்டும். கீழ்ப்புறமாக மசஹ செய்தல் என்பது அது சுன்னாவில் இடம்பெறாத நிலையாகும், அது தவறாகும். கீழே என்பது கிடையாது, மேலதான் மசஹ செய்வது மார்க்கத்தில் சொல்லப்பட்ட செய்தியாகும், ஆதாரபூர்வமான செய்தியாகும். சரி. வலா யுஜ்ஸிஉ மஸ்ஹு அஸ்ஃபலிஹி வ அகிபிஹி வலா யசுன்னு, அதாவது ஹுஃபினுடைய கீழ்ப்புறத்தில் அல்லது குதிகால் புறத்தில மசஹ செய்வது அது கூடாது, அதே போல சுன்னாவாகவும் ஆகாது. அதுக்கான ஆதாரம் லிகௌலி அலியின் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய கூற்று அதற்கு ஆதாரமாக இருக்குது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, லவ் கான தீனு பிர்ரஇ, மார்க்கம் அறிவை கொண்டு இருக்குமையானால், ரஇ, ரஇன்னு சொன்னா ஆஹ் நம்முடைய சிந்தனை, ரஇன்னு சொன்னா சிந்தனை, அறிவு என்று அர்த்தமாகும். அறிவை கொண்டு சிந்தனையை கொண்டு மார்க்கம் இருக்குமையானால் லக்கான மசஹ செய்தல் என்பது இருந்திருக்கும், அஸ்ஃபலல் ஹுஃபி, ஹுஃபினுடைய கீழ்ப்புறத்திலே இருந்திருக்கும். அதுதான் அவுலா பில் மஸ்ஹி மினா அலாஹ், அந்த ஹுஃபினுடைய மேல்புறத்தில் மசஹ செய்வதை விட மிக ஏற்றமானதாக இருக்கும் கீழ்ப்புறத்திலே மசஹ செய்வது. அதானே இப்ப மசஹ செய்வது கீழ்ப்புறத்துல தடவுறதுன்னு மிக ஏற்றமானது அறிவின் அடிப்படையில பார்க்கும்போது. ஏன்னா கீழே தானே அழுக்கு வந்து அதிகமாக ஒட்டும், அழுக்கு ஏற்படக்கூடிய பகுதி கீழ்ப்பகுதி தான். இப்ப மசஹ செய்வது அறிவின் அடிப்படையில் இருந்திருக்கமையானால் கீழ்ப்புறமாக தடவுவதுதான் மிக ஏற்றமானதாக இருந்திருக்கும். மார்க்கத்தினுடைய செயல்பாடுகள் அறிவின் அடிப்படையில் இருக்குமேயானால். ஆனா நம்ம அறிவின் அடிப்படையில் சிந்திக்க முடியாது. மார்க்கத்தினுடைய செயல்பாடுகள் என்பது குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் உள்ளதாகும். சரி, இப்ப அதை தொடர்ந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, மார்க்கத்தை எப்படி ஃபாலோ பண்ணணும் என்ற விஷயத்தை சொல்றாங்க. வகத் ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்தேன். யம்சஹு அலா ஸாஹிரி ஹுஃபிஹி, தன்னுடைய குஃபின் மேல் புறத்தின் மீது மசஹ் செய்யக்கூடியவர்களாக நான் பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ், இந்த செய்தி நமக்கு சொல்லக்கூடிய தகவல் என்ன தெரியுமா? அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மார்க்கம் என்பது குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் உள்ளதுதான் மார்க்கம். மக்கள் செய்வதை கொண்டோ அறிவின் அடிப்படையிலோ கிடையாது. அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒன்றை சொல்லிவிட்டார்களா, அதன் அடிப்படையில் தான் மார்க்கத்தை பின்பற்ற வேண்டும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, இந்த செய்திக்கான ஆதாரம் ரவாஹு அபூ தாவூத். அபூ தாவூத் ரஹிமஹுல்லா நூற்றி அறுபத்தி ரெண்டாவது செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா இருநூற்றி அதாவது ஒன்னாவது பாகத்துல இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டாவது செய்தியாக பக்கத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வஸஹஹஹு, இந்த ஹதீஸ சஹீஹ் என்று சொல்லியிருக்கிறாங்க. அல் ஹாஃபிது இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அத்தல்ஹீசுல் ஹபீர் என்ற நூலில இந்த செய்தி சஹீஹானது என்று சொல்லியிருக்கிறாங்க. அல் ஹாஃபிஸ், இவங்க தான் உண்மையான அறிஞர். ஹாஃபிஸ் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் அறிஞர்களுடைய பட்டியலில் இவங்களை தான் நாம வந்து முன்னிலைப்படுத்தணும். இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா, இமாம் திர்மிதி ரஹ்மஹுல்லா, இமாம் அபு தாவூத் ரஹிமஹுல்லா, இமாம் பைஹக்கி ரஹிமஹுல்லா, இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா, இவங்களெல்லாம் நம்ம வந்து தெரிந்து கொள்ளலாம். இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா, இமாம் அல்பானி ரஹிமஹுல்லா கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த அறிஞர். இவங்களுக்கெல்லாம் முந்திய அறிஞர்கள் தான் யாரு? ஆரம்ப காலகட்டங்களில் வாழ்ந்த முஹத்திசீன்களான இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம், இமாம் திர்மிதி, இமாம் அபு தாவூத் ரஹிமஹுமுல்லா, இவங்கெல்லாம் நம்ம அடிக்கடி வேரோடு தெரிந்திருக்கணும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, கடைசியாக ஒரு கருத்தை சொல்றாங்க. வலவு ஜமஅ, ஒருவர் வந்து மசஹ செய்யும் போது பைனல் அலா வல் அஸ்ஃபல், மேலையும் தடவுறாரு கீழையும் தடவுறான்னு சொன்னா சஹ மஅல் கராஹா, வெறுக்கப்பட்ட நிலையுடன் அவர் செய்த செயல் சரியாக ஆகும், கூடும் என்பதாக அறிஞர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் வந்து மேலையும் தடவிக்கிட்டு கீழேயும் தடவுறான்னு சொன்னா, ஆனா அது வெறுக்கத்தக்க செயல். ஏன்? மார்க்கத்தை சொல்லப்பட்டது, மார்க்கத்தில் காட்டப்பட்டதை செய்ய வேண்டியதானே, கூடுதலாக ஏன் கீழே இவர் தடவுறாரு? அது ஒரு வெறுக்கப்பட்ட நிலையாக அறிஞர்கள் கூறுகிறார்கள். இருந்தாலும் அப்படி ஒருத்தர் செஞ்சான்னா அது கூடும், அது அதனால அவருடைய மஸ்ஹ கூடாது என்று சொல்ல முடியாது என்ற கருத்தையும் அறிஞர்கள் முன்வைக்கிறார்கள். அல்லாஹு அலம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய வகுப்பில் அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸரில் இந்த பாடத்தோட நாம நிறுத்திக் கொள்வோம். அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த வகுப்புல அல் மஸ்அலத்துல் ஹாமிசத்து ஐந்தாவது சட்ட விளக்கம், முபத்திலாத்துஹு மஸ்ஹ செய்வதை முறிக்கக்கூடிய காரியங்கள். அதாவது நம்ம ஹுஃபுகள் மீது மஸ்ஹ செஞ்சிட்டோம், அதை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்னென்ன, எது எந்த காரியத்தை செஞ்சுட்டா மஸ்ஹ செய்த அந்த அந்த சுத்தத்தின் நிலை எப்ப முறியும். அதே போல அல் மஸ்அலத்து சாதிசத்து ஆறாவது சட்ட விளக்கம், இப்திதாஉ முத்தத்தில் மஸ்ஹி மஸ்ஹ செய்வதனுடைய கால துவக்கம். அடுத்ததாவது அடுத்ததாக அல் மஸ்அலத்து சாபிஅத்து ஏழாவது சட்ட விளக்கம், அல் மஸ்ஹு அலல் ஜபீரா வல் அமாமா அமாமா ஜபீர் அதாவது கட்டுகள், காயத்தின் மீது போடப்பட்டுள்ள கட்டுகள், தலப்பாகை, அதே போல பெண்கள் அணியக்கூடிய ஹிமார் அந்த முக்காடத்தின் மீது மசஹ செய்வதின் மசஹ செய்வதை பற்றி உண்டான சட்ட விளக்க பாடம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அல்லாஹுடைய நாட்டத்தால் நாம பார்ப்போம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.